பாருங்க என் தங்க பிள்ளைய, உங்ககிட்ட இருக்கும்போது அழுதுகிட்டே இருந்தா என்கிட்ட இருக்கும்போது எவ்வளவு அமைதியா அழகா இருக்கா பாருங்க.
ஏண்டி குட்ரி என்கிட்ட கொஞ்ச நேரம், நான் கொஞ்சிட்டு தரேன்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. இவ்வளவு நேரம் நீங்க தானே வச்சிருந்தீங்க. நீங்க கொஞ்சிட்டு இருக்க வரைக்கும் நான் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தேன். இப்ப நான் தான் என் பிள்ளைய கொஞ்சுவேன். உங்களுக்குலாம் கொடுக்க முடியாது, போங்க.
ஏய் கொஞ்ச நேரம் தாடி, நான் கொஞ்சிட்டு தரேன் புள்ளைய. என் புள்ளைய எனக்கு ரொம்ப அழகா இருக்கு, குட்ரி.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, போங்க.
அத்தை, மாமா.
வாப்பா அசோக், வேலை எல்லாம் முடிஞ்சா?
ஆ, ஏதோ முடிஞ்சிருக்கு மாமா. நீங்க எப்போ வந்தீங்க? சாரி மாமா, நான் உங்களை பார்க்கவே இல்லை. நான் கொஞ்சம் வேலையில பிஸியா இருந்தேன்னா அதான் உங்களை பார்க்க முடியல.
அதெல்லாம் பரவாயில்லப்பா, இருக்கட்டும். வீட்ல ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் உன் தலைமையில நடக்குது, அப்போ உனக்கும் நிறைய வேலையெல்லாம் இருக்க தானே செய்யும். அதெல்லாம் பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க அத்தை, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டா?
இல்லப்பா இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. என் பிள்ளைய கொஞ்சினதுலயே எனக்கு பசியெல்லாம் தீந்து போயிடுச்சு.
சரிங்க அத்தை.
அசோக்கு.
சொல்லுங்க மாமா.
என்னப்பா சஞ்சய் ஆளே காணோம்? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டே இருக்கேன், சஞ்சய் மட்டும் வீட்டுல காணவே இல்லை. எங்க போயிருக்கான் அவன்? ஆபீஸ்க்கு போயிருக்கான்னு சொல்லி உங்க அம்மா சொன்னாங்க, வந்துருவான்னாங்க, இன்னும் ஆளை காணோம்.
ஓ, அவன் இன்னும் வரலையா? போயிட்டு நான் ஒரு ஒரு மணி நேரத்துலயே வந்துடுறேன்னு சொன்னானே.
இல்லையேப்பா, அவன் இன்னும் வரலையே. நானும் அவனை பார்க்கலாம் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆளையே காணோம்.
என்னன்னு தெரியலையே மாமா. சரி இருங்க, நான் கால் பேசிட்டு வரேன். எங்க இருக்கான்னு தெரியல. நான் கால் பண்ணிட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு வந்து சொல்றேன்.
சரிங்க தம்பி.
சரி நீங்க பாருங்க, நான் வந்தவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான்னு கேட்டுட்டு வரேன் மாமா, கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஆ சரிப்பா.
ஐயோ லக்ஷனா, அழுகாத லக்ஷனா.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சஞ்சய். நான் உங்க மனசை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேன்னு எனக்கு இப்பதான் புரியுது சஞ்சய். என் அப்பா அம்மா இது வரைக்கும் என்கிட்ட இவ்வளவு கோவமா பேசினதே இல்லை சஞ்சய். அவங்களே இந்த அளவுக்கு பேசினாங்கன்னா நான் உங்க மனசை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கேன்ல.
ஐயோ நீ அதெல்லாம் ஒன்னும் நீ நினைக்காத. அவங்க ஏதோ கோவத்துல பேசுறாங்க, அவ்வளவுதான் லக்ஷனா. இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணலாமா? ஃபீல் பண்ணாத விடு, பாத்துக்கலாம். உன்னை அவ்வளோ திட்டு திட்டினவங்க நீ போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ஐயோ நம்ம புள்ளைய இப்படி திட்டிட்டோமேன்னு.
நீ என்னதான் சொன்னாலும் நான் பண்ணது பெரிய தப்பு சஞ்சய். நான் அப்படிலாம் பண்ணிருக்கவே கூடாது. அந்த விஜய்க்காக என் அம்மா அப்பாவை அப்படி நான் பண்ணிருக்கவே கூடாது. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
லக்ஷனா அழுவாத. நான் ஒரு புக்ல படிச்சிருக்கேன், பிரெக்னென்ட்டான அம்மா அழுதா உள்ள இருக்க பேபியும் அழுவுமாமே. இந்த டைம்ல நீ ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், அப்பதானே பேபியும் நல்லா ஹெல்த்தியா வளரும். இப்படி நீயே அழுதுட்டு இருந்தீன்னா பேபி எப்படி ஹெல்த்தியா இருக்கும் சொல்லு? நீயே பேபிக்காகவாச்சும் அழுவாம இரு.
என்னால அழுகாம இருக்கவே முடியல சஞ்சய். எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன், எப்படி இருக்க போறேன்னு தெரிஞ்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த உலகத்துல நான் எப்படி தனியா வாழ போறேன்னு நினைச்சாலே இன்னும் பயமா இருக்கு.
நீ எதுக்கு ஃபீல் பண்ற? உனக்கு யாருமே இல்லையா? அப்ப நான் உன் முன்னாடி குத்துக்கல் மாதிரி தானே உட்காந்துட்டு இருக்கேன். அசால்ட்டா யாருமே இல்லைன்னு சொல்ற. யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு இருக்கேன், ஓகேயா?
ஆனா சஞ்சய்.
ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல, நான் தான் இருக்கேன்னு சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன் விடு.
உன்னால எப்படி பாத்துக்க முடியும்? உனக்கு ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி இருக்குல்ல.
அத பத்திலாம் நீ கவலைப்படாத லக்ஷனா, நான் தான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. கண்ணை தொடச்சிட்டு முதல்ல எந்திரிச்சு வா, என் வீட்டுக்கு போவோம். உன்னை பத்தி எல்லாத்தையும் நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன். எங்க வீட்லயே நீ தங்கிக்கோ. எங்க அம்மா கண்டிப்பா உன்னை நல்லா பாத்துக்குவாங்க. நானும் இருக்கேன், நானும் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். எங்க வீட்டுக்கு போலாமா, வரியா?
இல்ல சஞ்சய், வேணாம். எங்க அம்மா அப்பாக்கே நான் இருக்கிறது பிடிக்கல. கண்டிப்பா அத்தைக்கும் என்னைய பிடிக்காது சஞ்சய். நான் அத்தையை ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்கேன், ரொம்ப கேவலப்படுத்தியிருக்கேன். அதெல்லாம் உங்க மனசுல கண்டிப்பா இருக்கும். நான் உங்க வீட்டுக்கு வரல சஞ்சய்.
ப்ளீஸ் லக்ஷனா, நீ எங்க வீட்டுக்கு வா. எங்க அம்மா அதெல்லாம் பத்தி ஒன்னும் வரி பண்ணிக்க மாட்டாங்க, நீ தாராளமா வா.
இல்ல சஞ்சய், அப்படியே இருந்தாலும் பூமாரி உங்க வீட்ல தான் இருப்பா. அவ முன்னாடி என்னால உங்க வீட்ல இருக்க முடியாது சஞ்சய். உனக்கே தான் தெரியும்ல, நான் பூமாரி எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கேன்னு தெரியும்ல. மாடியில இருந்து தள்ளி விடலாம் ட்ரை பண்ணேன், அதெல்லாம் உனக்கு தெரியும்ல. இதெல்லாம் தெரிஞ்சு அவ கூட என்ன இருக்க சொல்றியே. எனக்கு இப்ப நினைச்சாலுமே ரொம்ப கில்ட்டியா இருக்கு சஞ்சய். நான் பூமாரி அப்படிலாம் பண்ணிருக்க கூடாதுல்ல.
அதெல்லாம் நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத லக்ஷனா, பூமாரிலாம் எதுவும் நினைக்க மாட்டா. நீ வா, நம்ம பாத்துக்கலாம்.
இல்ல வேணாம் சஞ்சய், என்ன வேற எங்க வேணா கொண்டே விடு. ஆனா உங்க வீட்டுக்கு நான் கண்டிப்பா வர முடியாது. பூமாரி என்னை பார்த்தா ரொம்ப கோவப்படுவா. அதுவும் உன்னை என்னை சேர்த்து வச்சு பார்த்தானா ரொம்ப ரொம்ப கோவப்படுவா. உங்க ரெண்டு பேரும் லைஃப்ல நான் ஒரு பாரமா இருக்க விரும்பல. நான் அங்க வந்தா என்னால உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரும், பிரிவு வரும். அதனால நான் இங்கேயே வரல சஞ்சய். தயவு செய்து உன் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி என்ன கம்பல் பண்ணாத. நான் திரும்பி ஃப்ளைட் பிடிச்சி துபாய்க்கே போயிடுறேன் சஞ்சய். என்னோட லைஃப் அங்கதான் எண்ட் ஆகணும்னு இருந்தா அதை யாருனால மாத்த முடியும்? நான் அங்கேயே போயிடுறேன் சஞ்சய்.
திரும்பி அந்த நரகத்துக்கு போறேன்னு சொல்றியா? முட்டாளா நீ? நீ ஒன்னும் தனியால, உன் வயித்துல பாப்பா இருக்கு. உன் பாப்பா இருக்கும் போது இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னா பாப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறம் உன்னை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவாங்க? நீ துபாய்க்குலாம் போக கூடாது. உனக்கு என்ன, என் வீட்டுக்கு வர மாட்டே தானே? சரி பரவாயில்ல, நீ என் வீட்டுக்கு வராமே இருந்துட்டு போ. நான் இங்கே ஏதாவது ஒரு சேஃப் பிளேஸா பார்த்து உன்னை தங்க வைக்கிறேன், ஓகேயா?
சஞ்சய், ஆனா
ஆனா ஆமனாலாம் இல்ல, இங்க நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்கு. நான் ஏதாவது ஒரு சேஃபான ஹாஸ்டல்ல பார்த்து உன்னை தங்க வைக்கிறேன். அடிக்கடிக்கு உன்னை வந்து பாத்துக்கிறேன், உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். நம்ம மெடிக்கல் செக்அப் போலாம், எல்லாமே சேர்ந்து இனிமேட் பாத்துக்கலாம் லக்ஷனா, ஓகேயா? இதுக்கப்புறம் நீ என்னோட பொறுப்பு. என்ன சரிதானே? உன்கிட்ட எல்லாம் சரிதானேன்னு கேட்க முடியாது. அப்புறம் ஆ சஞ்சய் ஊ சஞ்சய் அப்படின்னு இழுப்ப, அவ்வளவுதான். நான் உன்னை பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். இப்ப கிளம்பி போவோமா? ஒரு ஹாஸ்டல்ல, நல்ல ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்து விடுறேன். வரியா, போவோமா?
ஓகே சஞ்சய்.
ஓகே ஓகேன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காத, அழுகைய முதல்ல நிப்பாட்டு.
சரி சஞ்சய்.
பாரு, நீ அழுகைய நிப்பாட்டின உடனே உன் புள்ள சந்தோஷத்துல குதிக்குது உள்ள.
என் பிள்ளை உள்ள குதிக்கிறது உனக்கு வெளியே தெரியுதா? போடா டேய்.
ஆமா ஆமா, தெரியுது தெரியுது. சரி வா போவோம்.
ஓகே சஞ்சய். ரோஸ், இந்த தாவாணில ரொம்ப அழகா இருக்க ரோஸ்.
அட சும்மா சொல்லாத பூமாரி.
அடியே நான் உண்மையதான் சொல்றேன், நம்ப மாட்டியா? சரி ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் செல்லக்குட்டீஸ் கிட்டே கேட்கலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் செல்லக்குட்டீஸ், ரோஸ்க்கு இந்த ஆஃப் சாரி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அழகா தானே இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க, அப்பதான் இந்த மரமண்டை நம்புவா.
சரி சரி, போதும் போதும் விடு.
வெஸ்டர்ன் வியரோட ட்ரெடிஷனல் வேர்ல ரொம்ப அழகா இருக்கு, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க ரோஸ்.
ஏ போதும்டி, ரொம்ப தான் வெக்கப்பட வைக்கிற.
என் ரோஸ் வெக்கப்பட்டா கூட அழகா தான் இருப்பா.
ரொம்ப பண்ற பூமாரி, இப்ப எதுக்கு இவ்ளோ ஐஸ் வைக்கிறேன்னு தெரியலையே.
ஏன் ரோஸ், நான் அப்படிதான் ஐஸ் வைப்பேன்.
அது சரி.
பூமாரி.
இங்க நான் ஒருத்தி இருக்கேன், நான் உங்க கணக்கு தெரியல, பூமாரி மட்டும் தான் தெரியறாளா?
ஏ ரோஸ், எப்ப வந்த? நான் பார்க்கவே இல்ல. ஆமா, சஞ்சய் நேத்தே சொல்லிட்டு இருந்தா நீங்களா வரீங்கன்னு சொல்லி சர்ப்ரைஸா வந்து நிக்கிற.
நான் வந்தது கூட நீங்க பாக்கல. போங்க மாமா.
ஏ வேலையில பிஸியா இருந்துட்டேன்பா. சரி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்டா. விஜய் கூட வந்தானே, எங்க அவன்?
அவனுக்கு இந்த இடம் புதுசு இல்ல, அதான் பக்கத்துல எங்கேயாவது நான் போயிட்டு வரேன்னு போயிருக்கான்.
பரவாயில்லையே, பாய் ஃப்ரெண்ட வெளியே அனுப்பிட்டு நீ வீட்லயே உட்காந்துருக்கியே, நல்ல கேர்ள் ஃப்ரெண்டா தான் இருக்க.
கொழுப்பா, போங்க மாமா.
சொல்லுங்க மாமா, என்ன அதிசயமா இருக்கு, என்னைய பார்க்க வந்திருக்கீங்க?
சோ வந்ததே மறந்துட்டேன் இவளால. எங்க சஞ்சய் எங்க? அவனுக்கு கால் அடிக்கிறான், கால் போகவே மாட்டேங்குது, அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்.
அட ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன், எங்கடி அவன்?
ஐயோ, இங்க நடந்த கலாட்டாவுல நான் அவனை மறந்தே மறந்துட்டேனே. காலையில Dress வாங்கும் போதே நான் வந்து வந்துடுறேன் பூமாரி, நீ வந்து Dress எடுத்துட்டு கடையில இருந்து வரதுக்குள்ள நான் வந்துடுறேன்னு சொன்னா 4 மணிக்கு மேல ஆகுது, இன்னும் அவன் ஆளை காணோம்.
என்னாச்சுன்னு தெரியலையே பூமாரி. என்கிட்டயும் அப்படிதான் சொல்லிட்டு போனா, நான் இன்னும் 1 ஹவர்ல வந்துருவேனா, 10 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா. இப்ப மணி 4 ஆகுது, ஆளை காணோம். போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறான், ரிங்கும் போக மாட்டேங்குது. என்ன?
தெரியலையே மாமா, நானும் வந்து வேலை விஷயத்துல அப்படியே மறந்துட்டேன். சரி இருங்க, நான் கால் பண்ணி பாக்குறேன்.
அட கால் போக மாட்டேங்குது பூமாரி, ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. இப்ப நான் கால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தானே உன்கிட்ட வந்து கேட்க வந்தேன்.
என்னன்னு தெரியலையே, வேலையில மாட்டிக்கிட்டானா என்னன்னு தெரியல. சரிங்க மாமா, நான் போய் வேணா அவன் ஆபீஸ்ல செக் பண்ணிட்டு வரேன்.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பூமாரி, அவனே வந்துருவான்.
இல்ல மாமா, ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். அவன் போனெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கக்கூடிய ஆளே கிடையாது.
அதான் மாமா, அது மட்டும் இல்லாம காலையில என்கிட்ட சொன்னா, நான் வந்துடுறேன் பூமாரி, வந்துடுறேன் பூமாரி, கண்டிப்பா வந்துடுறேன்னு சொன்னா. எனக்கு என்னமோ பயமா இருக்கு மாமா, நான் ஒரு எட்ட ஆபீஸ்ல போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேனே.
ஆனா பூமாரி, ஃபங்க்ஷன் நடக்கிற டைம்ல எப்படி செக் பண்ண போவ? சரி விடு, நீ இங்கே இரு, நான் போய் பாக்குறேன்.
இல்ல மாமா, நீங்க இங்கே இருங்க. முக்கியமா நீங்க தான் இங்க இருக்கணும். நானும் பூமாரியும் போய் பார்த்துட்டு வரோம். நீங்க வந்தவங்களை கவனிங்க. எங்களை கண்டிப்பா யாரும் தேட மாட்டாங்க. ஆனா நீங்க இல்லைன்னா தேடுவாங்களே, அதனால நீங்க இங்கே இருங்க. நாங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரோம்.
அப்படியா? சரிப்பா, போய் பார்த்துட்டு வாங்க. ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே கால் பண்ணுங்க, என்ன சரியா?
சரிங்க மாமா. அப்புறம் அத்தை நான் எங்கன்னு கேட்டாங்கன்னா, ரோஸ்க்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல Dress இல்ல, ஃபங்க்ஷனுக்கு ஒரு நல்ல Dress வாங்குறதுக்காக ரெண்டு பேர் கடைக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுங்க மாமா.
ஆ சரிப்பா, நான் சொல்லிக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்க மாமா. வா ரோஸ், நம்ம போலாம்.
ஓகே பூமாரி.